முருக பக்தர்கள் மாநாடு தமிழக அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என இந்து முன்னணி மாநில செயலாளர் குற்றாலநாதன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இந்து முன்னணியின் வேல் வழிபாடு நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குற்றாலநாதன், தமிழகத்தில் முருக பக்தர்கள் மாநாடு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் என கூறினார். முருக பக்தர்கள் மாநாட்டினை பார்த்து ஆளுங்கட்சியினர் கதறிக்கொண்டிருக்கின்றனர் என கூறிய அவர், தமிழகத்தில் உள்ள கோவில்களை மீட்கவே முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். திமுக தவிர வேறு எந்த கட்சியும் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என குறிப்பிட்ட அவர், மாநாட்டு அழைப்பிதழை முதலமைச்சருக்கு வழங்க நேரம் கேட்டிருப்பதாக கூறினார்.
இதற்கான அரும அனுமதியை காவல்துறை மறுத்திருக்கிறது. மாநாட்டிற்கும் எல்லா இடையூறும் செய்வார்கள். இதெல்லாம் தெரிஞ்சதுதான். ஏன்னா இன்றைக்கு இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சர்க்கார் ஹிந்து விரோத சர்க்கார், திமுகவினுடைய சர்க்கார் இந்து விரோத சர்க்கார். இந்த சர்க்கார் இப்படித்தான் நடைபெறும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்தது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறோம். நீதிமன்றம் நிச்சயமாக எங்களுடைய வழிபாட்டு உரிமையை செயல்படுத்துகிற வகையில் இந்த மாநாட்டிற்கு அனுமதி அளிக்கும், சட்டம் தன் கடமையை செய்யும் என்று நம்புகிறோம்.